So நம்ம சூப்பராக துணியை காய வச்சுட்டோம். ஸ்ட்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுவேன். எனக்குள்ள யாரோ இருந்து என்னை வந்து கம்பல் பண்ணுற மாதிரி, எனக்கு ஒரு சுதந்திரமே இல்லாத மாதிரி. இதில் நான் தண்ணிலாம் கூட போட மாட்டேங்க. அடுப்பு கிளீனிங்க்கு நான் தண்ணியே யூஸ் பண்ண மாட்டேன். இந்த ஷைன்ஸ் தான். ஸோ நான் அரிசி கொதிக்க விட்டுருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் மீன் குழம்பு தாங்க எனக்கு சிம்பிளான குழம்பு. இப்போ முருங்கைக்காய் பாதியில வெந்து வரணும். இங்கே கன்சிஸ்டன்சியும் பார்த்துட்டு வெள்ளையா இருக்கு பாருங்க, இதை வந்து போட்டுடலாம். நெத்திலி மீன் குழம்பு போட்டு ஆனியன் வச்சு வடிச்ச சாப்பாடு வச்சு நெத்திலி ஃப்ரை பாருங்க. சீ ஃபுட் தான் நிறையா சாப்பிடுவேன். கடல் உணவு வந்து நம்மளுக்கு கொழுப்பு வைக்காது. Hi friends, welcome back to my channel Rajigowthaman kitchen. மீன் வாங்க போய் ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். மீன் வாங்கி வீடியோவும் போடலை. என்னோட இமேஜ் பார்த்தீங்களா, பேக்கில் இருக்க பீரோல தெரியுது. அந்த மீனே நிறைய நாள் வரும் போல இருக்குங்க. அதனால என்னால் மீன் வீடியோ விளாகே போட முடியல. சரி, எனக்கு வந்து இன்னைக்கு டே முழுக்க நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன். ரொம்ப ஜாலியாக இருக்கேன்னு சொல்லலாம். காலையில் ரொம்ப நேரம் தூங்கினேன், பதினோரு மணி வரைக்கும் தூங்கினேங்க. ஸோ வந்து துணி காய வச்சுட்ருக்கேன். அதுதான் நம்ம விளாக் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னைக்கு வந்து நீங்கள் ஒரு ஃபுல் டே விளாக் தான் பார்க்க போறீங்க. ஸோ பதினோரு மணி வரைக்கும் தூங்கிட்டு நான் வந்து என்ன செஞ்சேன் அப்படின்னா, என் பசங்களுக்கு டாப் ராமன்ஸ் நூடுல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நான் செஞ்சு வச்சேன். ரொம்ப சிம்பிளாக செஞ்சுட்டேன். நூடுல்ஸை வந்து செஞ்சு கொண்டு போய் பன்னெண்டு மணிக்கு வச்சுட்டேன். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப மும்முரமாக எக்ஸாம்ஸ்க்கு படிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எக்ஸாம் நடக்குதுங்க. அதனால அவங்க வந்து இந்த வீக் முழுக்க அவங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். அதனால அவங்க வந்து அதுக்கு படிக்கிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் டெய்லி ஸ்கூலுக்கு போவாங்க. ஏர்லி மார்னிங் எழுந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா ஈவினிங் த்ரீ தேர்ட்டிக்கு வந்தால் ருசியாக ஏதாவது செஞ்சு கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஃபோர் ஓ கிளாக் படிக்க ஆரம்பித்து கண்டினியூவேஷனாக ஒரு நைன் ஓ கிளாக் வரைக்கும் படிச்சுட்டு தூங்கிடுவாங்க. ஸோ இதே தான் அவங்க ரொட்டீனாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு விளாக் ஷேர் பண்ணால் என்னன்னு தோணுச்சு. இப்போ வந்து நான் சொல்லிட்டேன்ல அவங்களுக்கு வந்து நூடுல்ஸ் செஞ்சேன்னு. நான் இன்னும் எதுவுமே சாப்பிடலைங்க. டைம் வந்து பன்னெண்டு நாற்பதாவது. நான் இன்னும் எதுவுமே சாப்பிடவில்லை. இனிமே தான் ஏதாவது ருசியாக சமைக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் நிறைய டிஷ்ஷு நிறைய சாப்பாடெல்லாம் செஞ்சு இன்னைய டேவை வந்து நான் வேஸ்ட் பண்ண விரும்பல. எனக்கு இன்னைக்கு நிறைய டைம் கிடச்சிருக்கு. அதனால நான் சிம்பிளாக ஏதாவது மாடர்ன் பிரெட் இருக்குது, அதை வச்சு ஏதாவது சமைக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறேன். ஆனால் மாடர்ன் பிரெட்டுக்கு ஜாம் தான் இருக்கு ஒழிஞ்சு முட்டை இல்லை. ஸோ ப்ரெட்டுக்கு முட்டை போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆ இந்த மிஷினில் அந்த துணி காயுது பார்த்தீங்களா, இப்போ காயுது இல்லை, நான் அதை காய வைக்கிறேன். நான் ஏதாவது இப்படிதான் வளரிட்டு இருப்பேன். நீங்கள் டைம் இருந்தால் இந்த விளாக பாருங்க, ஜாலியாக இருக்கும். ம் ஸோ அந்த துணியை வந்து நான் நேற்று காலையில் மிஷின் போட்டேங்க. நேற்று போட்டுட்டு துவைக்கவே இல்லை, காய வைக்கவே இல்லை. ஏன்னா எனக்கு டைம் இல்லை.
அதில் வந்து வரைக்கும் இந்த துணி இதுலேயே தான் இருந்துட்டுருக்கு. ஸோ வந்து நம்ம எப்போதுமே மிஷின் போட்டால் உடனே வந்து காய வச்சிடணும். அப்போ தான் வந்துட்டு என்ன சொல்கிறது, துணியில இருந்து பேட் ஸ்மெல் எதுவும் வராது. இல்லைன்னா டைம் இருந்தால் மாடியில் வெயிலில் கூட காய வைக்கலாம். ஸோ வந்து துணி காய வைக்கலாங்க. தொடர்ந்து துணியை காய வச்சுட்டு இந்த vlog வந்து நம்ம ஆரம்பிக்கலாம். ஸோ நம்ம சூப்பராக துணியை காய வச்சுட்டோம். அடுத்ததாக என்ன பண்ணலாம்? நேற்று நைட்டு நான் வந்து என் பசங்களுக்கு பிரெட் ஜாம் போட்டு கொடுத்தேங்க. ஃபோர் ஓ கிளாக் ஸ்கூல்லேருந்து வந்ததும். அதுக்கப்புறம் மசால் வடை சுட்டு கொடுத்தேன், அதையும் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா மீந்து போன தோசை மாவு இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து கோதுமை மாவை கலந்து லேட் நைட்டில் சூப்பரான ரெட்டு கார சட்னி அரைச்சி கொடுத்தேன். அதனால என் அடுப்பெல்லாம் ரொம்ப ஸ்பாயில் ஆயிடுச்சு. ஸோ அந்த அடுப்பை ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணாதான் நம்மளுக்கு வந்து அடுத்ததாக ஏதாவது நல்லதாக சமைக்கலாம் அப்படிங்கிற மூடே வந்து வரும். ஸோ வந்து நம்ம அடுப்பை போய் க்ளீன் பண்ணிட்டு, நேற்று நைட்லேருந்து விழுந்தது பார்த்தீங்களா பாத்திரம், அது வந்து கிடக்குது, அதை போய் நாம் கழுவுவோம். ஹோம் மேக்கராக இருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கா அப்படிங்கிறத பற்றி அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் வேலைக்கு போயிட்டு இருந்தப்போ ரொம்பவே ஸ்ட்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுவேன். எனக்குள்ள யாரோ இருந்து என்னை வந்து கம்பல் பண்ணுற மாதிரி, எனக்கு ஒரு சுதந்திரமே இல்லாத மாதிரி, நான் நினைக்கிறத செய்ய முடியாத மாதிரி, என் இஷ்டத்துக்கு என்னால் வாழ முடியாத மாதிரி பயங் பயங்கரமான குழப்பங்கள்லாம் அந்த ஆழ் மனசுல இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து என்னோட ஃபேஸ்ல ரிஃப்ளெக்ட் ஆகும். அதனால நான் பார்க்கவே ஒரு என்ன சொல்வேன், ஒரு சந்தோஷமா இருக்க மாதிரியோ இல்லை லைஃப் நல்லா போகுது அப்படிங்கிற மாதிரியே நான் இருக்கவே மாட்டேன். ஆனால் வேலையை விட்டுட்டதுக்கு அப்புறம் என்னோட முடிவை நானே எடுத்து வேலையை விட்டுட்டேங்க. ஸோ அப்புறமா நான் வந்து இப்போ பாருங்க, இந்த முழுக்க முழுக்க அந்த வீட்டில் நான் மட்டும்தான் இருக்கேன். என் இஷ்டத்துக்கு நான் என் துணியை வந்து இப்போது ஒரு மணிக்கு காய வச்சுட்ருக்கேன். இதுதான் உன்னோட சுதந்திரமா நீங்கள் கேட்டால், ஆமாங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு யாருமே எந்த கேள்வியுமே கேட்காம அவங்க சுதந்திரமாக செயல்பட என்னைக்கு முடியுதோ அதுதான் அவங்களோட சுதந்திரம்னு நான் நினைக்கிறேன். அடுப்பை க்ளீன் பண்ண வந்த நீ இவ்வளோ எதுக்கு பேசுகிற அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. அதனால நம்ம போய் அடுப்பை க்ளீன் பண்ணுவோம். இது பாருங்க, ஃபேபரில் வாங்கின ஒரு நார்மல் ஸ்டவ் தான் இது. இதில் த்ரீ பர்னர்ஸ் இருக்கும். நடுவில் இருக்கிறத நான் யூஸ் பண்ணுறதே இல்லை. இது பாருங்க, இதுதான் நான் வடை சுட்ட எண்ணெய். இதை வடிகட்டி நம்ம ஏதாவது குக் பண்ணிடுவோம். ஸோ இதை வந்து ஒரு ஓரமாக வச்சுக்கிறேன்னா, மற்றபடி இந்த லைட்டர்ஸ் இதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு இதை எடுத்துருவோம். இந்த அடுப்பை பார்க்க இப்போ கொடுமையாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஒரு ஆஃப் செகண்டில் இப்படி தட்டுற செகண்ட்ஸில் வந்து நான் இதை சரி பண்ணிடுவேன். ஸோ எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இது என்னோட பையனோட யூஸ்டு கிளாத், அதாவது அவனுக்கு சின்னதாக இருக்கும்ல அது, அதை வந்து நான் கட் பண்ணி வச்சுருப்பேன் எப்போதும். இது பாருங்க, ஷைன்ஸ். இதோட ப்ரைஸ் வந்து நைன்டி நைன். ஸோ இதுதான் நான் வாங்குவேன், விலை கம்மியாக இருக்கும். இதை வச்சு இது இது நம்ம நல்லா இந்த இடத்துல குக் பண்ணி நம்ம இறக்கி வைக்கிற இடம். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு அஃப்கோர்ஸ் இந்த துணி வீணாக போயிடும், ஆனால் நம்மளுக்கு அடுப்பு சுத்தமாக கிடச்சிரும். இது ஏன் இந்த அடுப்பு இவ்வளோ ஸ்பாயில் நேற்று எனக்கு ஆயிடுச்சுன்னா, நான் வந்து மத்தியானத்துக்கு முருங்கைக்கீரை சாம்பார் செஞ்சேங்க. டார்ச்சருங்க. இந்த குக்கரில் பருப்பு எப்பெல்லாம் வேக வைக்கிறோமோ அப்பெல்லாம் பொங்கி பொங்கி ஊற்றிடும். அதுதான் இது. ஸோ இந்த மாதிரி பொங்கி ஊற்றுறதெல்லாம் நம்ம வந்து அன்னன்னைக்கு க்ளீன் பண்ணிடணும். நான் நேற்று மாடி தோட்டத்தில் நிறைய வெஜிடபிள்ஸ் ஹார்வெஸ்ட் பண்ணேங்க. அப்புறமா மாடியில் போய் நிறையா வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதனால இந்த அடுப்பை வந்து என்னால் க்ளீன் பண்ண முடியல, அதுதான் ரீசன். ஸோ இந்த பருப்பு இது இங்கே பாருங்க, எவ்வளோ கேவலமாயிடுச்சு பார்த்தீங்களா அந்த பனியனை, அவ்வளோ அழுக்கு இந்த அடுப்பில். ஸோ இந்த பருப்பு இது ஒட்டிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நம்ம ஒரு சின்ன கத்தி வச்சு சுரண்டுவோம். இந்த அடுப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஸ்க்ராச்சஸே விழாது, அந்த மாதிரி பேட்டர்னில் தான் இது செஞ்சுருக்காங்க. நான் வாங்கியிருக்கேன். இப்போ பாருங்க, இதையும் எடுத்துருவோம். ஸோ எதிர்த்தாப்புல வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன் பாருங்க. இது வந்து எண்ணெய் சிக்கெல்லாம் படாததுக்கு. ஆக்சுவலி அதுவும் பழசாயிடுச்சு, அதை மாற்றணும். அதை பற்றி நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அப்போ நிறைய பேர் வந்து டெய்லி டெய்லி தொடச்சி விடாம ஸ்டிக்கரை வாங்கி விட்டுட்டு ஈஸியாக கதை பேசுறியா, ஒரு சோம்பேறித்தனத்துக்கு ஒரு அளவே இல்லையான்னு கேட்டிருந்தாங்க. பரவாயில்ல விடுங்க. இப்போ இந்த அடுப்பு க்ளீனிங்கே இவ்வளோ நேரம் காட்டுறேன்னு நினைக்காதீங்க. இது வந்து ஈஸியாக முடியும் அப்படின்னு சொல்கிறேன். இதில் நான் தண்ணிலாம் கூட போட மாட்டேங்க. அடுப்பு க்ளீனிங்க்கு நான் தண்ணியே யூஸ் பண்ண மாட்டேன். இந்த ஷைன்ஸ் தான் முதலே அது வந்து செமையாயிடும். மோஸ்ட்லி நான் நான்வெஜ் செய்கிறேன் பார்த்தீங்களா, அதனால தான் என் அடுப்பு வந்து இந்த மாதிரி அடிக்கடி ஆயிடுது. திருப்பி இப்படி ஆயிட்டதுனால இதை வந்து இந்த பக்கமாக கொண்டு வந்துட்டு இப்படி க்ளீன் பண்ணால் நம்மளோட ஸ்டவ் ரொம்ப அழகாக ரெடி ஆகிடும் இன்னைக்கு குக்கிங்க்கு. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம ஏதாவது பாட்டு பாடி நம்மளை தேத்திக்கிட்டா தான் உண்டு. என்ன சொல்கிறீங்க? இல்லைன்னா நம்மளால் தினம் தினம் எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு செய்ய முடியாது. இன்னைக்கு தாங்க என் டேவே தொடங்கியிருக்கு. நான் போய் லஞ்ச் வச்சதுலேருந்து, புரியுதுங்களா? இன்னும் நான் பாத்திரம்லாம் கழுவவே இல்லை. ஸோ வந்து இது செமையாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பல பலன்னு ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கே தெரியுது, கிட்ட காமிக்கவா? இதெல்லாம் டூ வீக்ஸ் ஒன்ஸ் நான் கத்தி வச்சு சுரண்டி டீப் க்ளீன் பண்ணுவேன். ஸோ மேலாக்க வந்து நான் செமையாக வந்து பண்ணிட்டேன். கிரானைட் தரை தொடச்சிட்டு கீழே கீழே தள்ளுறேன்னு நினைக்காதீங்க, பெருக்கிடுவேன். பார்த்தீங்களா? சூப்பர், முடிஞ்சு போச்சு. இப்போ இதை எடுத்து அடிக்கிட வேண்டியதான். ஆனால் இந்த ஸ்டவ் க்ளீன் பண்ண த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சர்வீஸில் ஒருத்தர் வருவார். அவர்கிட்ட கொடுத்தோம்னா இந்த அடியிலெல்லாம் தூக்கிட்டு three months once four months once நல்லா க்ளீன் பண்ணி கொடுப்பாரு. ஆனால் நான் அவரை எப்பயாவது தான் கூப்பிடுவேன். இதெல்லாம் வந்து மாடி தோட்ட கஞ்சி தண்ணி சேகரிக்கப்படுது. ஸோ இதை பற்றி நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க. அடுத்ததான் வந்து பாத்திரம் எடுக்கணும். பாத்திரம் எடுக்கிற வேலையை தான் பார்க்க போகிறோம். இதை இங்கே வச்சுட்டு இந்த பால் கழுவுன தண்ணி பாருங்க, இதை வந்து இதில் ஊற்றிடுவோம். இதை கழுவ போட்டுடலாம். ஆக்சுவலி உங்க கூட சமைக்கிறதை என்னால் ஷேர் பண்ணவே முடியாது போல இருக்கு. நான் இன்னைக்கு செய்கிற வீட்டு வேலையை மட்டும்தான் நான் ஷேர் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். அப்படிதான் நான் நினைக்கிறேன். அடுத்ததா கிளீன் மீன்ஸ் எடுத்து அடுக்கியிருக்கோம். அடுத்ததா இங்கே பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம கழுவுவோமா?
ஸோ நடுவில் நான் கொஞ்சம் காணாம போயிட்டேன். நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காண மாதிரி. எல்லாத்தையும் நம்மளால கவர் பண்ண முடியாதுல்ல. ஆனா நான் கண்டினியூஷனா vlog போட்டா ஒரு vlog வந்து படம் ஓட்டுற மாதிரி ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் தாங்க என்னோட vlog எல்லாமே இருக்கும். அது மாடி தோட்ட vlog இருந்தாலும் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தா நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஆஹ் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருந்தா ஸ்கிப் பண்ணிட்டு பாருங்க. ஆனா நம்ம செய்யற வேலைகள் வந்து vlog share பண்ணும்போது அது கொஞ்சம் லாங்கா தான் போகும். ஸோ நான் நடுவுல எங்க போனேன் அப்படின்னு நீங்க இப்போ பாருங்க. அரிசி கொதிக்க விட்டுருக்கேன். எப்போதுமே நான் வெயிட்டை எப்படியாவது குறைக்கணும்னு தான் பார்ப்பேன். அதனால வந்துட்டு நான் சாப்பாடை வடிச்சு தான் சாப்பிடுவேன். ஸோ சாப்பாடை வச்சுட்டேன், முடிவு பண்ணிட்டேன். சிம்பிளா ஒரு குழம்புங்க, மத்தியானத்துக்கும் நைட்டுக்கும் சிம்பிளா ஒரு குழம்பு. என்ன சிம்பிளா ஒரு குழம்புன்னு முழு முழு நெத்திலே காமிக்கிறேன்னு பாக்குறீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் மீன் குழம்பு தாங்க எனக்கு சிம்பிளான குழம்பு. இதை வந்து நான் என்ன பண்ண போறேன்னா, முள்ளெல்லாம் எடுத்துட்டு இங்க பாருங்க, புளி ஊற வச்சிருக்கேன். முள்ளை எடுத்துட்டு நல்லா புளி போட்டு தக்காளி போட்டு பூண்டு போட்டு சூப்பரா வந்துட்டு முருங்கைக்காய் போட்டு செம்மையான ஒரு புளிப்பான ஒரு மீன் குழம்பு செய்ய போறேன். எக்ஸ்ட்ரா இருந்தா கொஞ்சமா வறுப்பேன், கண்டிப்பா வறுப்பேன். இல்லைன்னா என் பசங்க வந்து ரொம்ப கோச்சுக்கும். ஸோ அந்த வேலையை தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். இது வந்து நாளைக்குல இருந்து எனக்கு இட்லி தோசை மாவு தேவைப்படுது. ஸோ வந்து நான் ஒரு நாலு கிளாஸ் அரிசிக்கு விதம் ஒரு கிளாஸ் உளுந்து கிட்ட ஊற வச்சிருக்கேன். ஸோ அரிசி வந்து இங்கே ஊறுது பாருங்க, இவ்வளோ உயரத்துல போயிடுச்சு. மாடி தோட்ட கஞ்சி தண்ணிலாம் ஸ்டோர் ஆகி ஸ்டோர் ஆகி மூணாவது மாடிக்கு எடுத்துட்டு போக முடியாத, அதுக்கு மேல போயிடுச்சு. ஸோ இனிமே எனக்கு இந்த வேலைகள் இருக்குங்க. இந்த குழம்பு கிழம்பு எல்லாத்தையும் செஞ்சுட்டு நெத்திலி ஃப்ரை பண்ணிட்டு நான் வந்து வீட்டை வேற பெருக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து என்னோட கிச்சன் வந்து இருக்கும்.
ஸோ எப்போதுமே அடியில் வந்து நான் மாடுலர் கிச்சன் வச்சுருந்தேன். என்னால் மெயின்டைன் பண்ண முடியலன்னு அதை நான் அப்படியே எடுத்துட்டேன். இப்போ எனக்கு ஈஸியாக இருக்குது, கரப்பான்பூச்சி இல்லை, எதுவும் இல்லை அந்த மாதிரி. ஸோ நான் சமைக்கிறேன். முடிஞ்சா குழம்பு எப்படி நான் செஞ்சேன், மீனை எப்படி வறுத்தேன்னு நான் அவசியம் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நம்ம இப்போ சட்டியை சூடு பண்ணியிருக்கோம். லஞ்சுக்கும் டின்னருக்கும் சேர்த்து செம்மையான ஒரு நெத்திலி மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். ஸோ வந்து வடவம், இது வந்து சரவணா ஸ்டோர்ஸ்ல நான் வாங்கினது. சும்மா பத்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். அதை வந்து போட்டுக்கலாம். வடவம் போட்டு மீன் குழம்பு தாளிச்சா ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. ஸோ அதனால அந்த வடவை வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு கருவேப்பிள்ளை டப்பிங்க, இது பாருங்க, மாடி தோட்ட கருவேப்பிள்ளை, இதை வந்து நம்ம போட்டுப்போம். தேங்காய் எண்ணெய் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெயில தான் நான் வந்து மீன் குழம்பு செய்கிறேன். வெங்காயமும் வெங்காயமும் வடமும் சேர்ந்து ஸ்மெல் நல்லா அப்படியே யம்மியா இருக்கு, டேஸ்டா நல்லா வருது. இந்த நேரத்துல நம்ம தக்காளி, பச்சை மிளகாய் இதை வந்து நம்ம ஆட் பண்ணுவோம். சட்டிங்கிறதுனால சீக்கிரமே வந்து இது குக் ஆயிடும். இதுக்கு மேல இந்த சாப்பிங் போர்டுக்கு வேலை கிடையாது. அதனால நம்ம வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பேட்ல இருக்கு பார்த்தீங்களா, இதை வச்சு நல்லா கிளறுவோம். எப்போதுமே சீ ஃபுட் அப்படின்னு நான் வரும்போது தேங்காய் எண்ணெயில தான் சமைப்பேன். அப்பதான் வந்து உங்களுக்கு டேஸ்ட் நல்லா கிடைக்கும், கேரளா ஸ்டைலில் இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு இருக்க அதே நேரத்தில் பூண்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த பூண்டை வந்து நான் எப்போதுமே வந்து கொஞ்சமாக எடுத்து ரெடிமேடாக தனியாக அரைச்சி வச்சுப்பேன். திடீர்னு ஒரு ரசம் செய்கிறோம் அப்படின்னா அப்படி அப்படியே கலந்துடலாம்ல, அந்த மாதிரி. இப்போ அதை எடுத்துட்டு வந்து இதில் கொஞ்சம் போடலாம். பாருங்க, எடுத்துட்டு வந்தாச்சு. நான் தோலோட தான் அரைச்சி வச்சிருக்கேன். இந்த வெறும் பூண்டு இந்த மீன் குழம்புக்கு ஒரு லைட்டான தூக்கலான ஃப்ளேவரை கொடுக்கும். நான் சட்டி ஆடுறேன், ஒழுங்கா வைக்கலையா நான் ஒன்று? ஆ அப்படியே கிளறி விட்டுட்டு தக்காளி வேகிற அதே நேரத்தில் முருங்கைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் கடையில் வாங்கினது, ஒரு முருங்கைக்காய் பத்து ரூபான்னு வாங்கணும். முருங்கைக்காய் நல்லா வெந்து வருங்க. இப்போ வந்து புளி கரைசலை ஊற்றிட வேண்டியதுதான். முக்கியமாக தக்காளி குழஞ்சிருக்கணும், அப்போதான் மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். நான் ரெண்டு புது சட்டி வாங்கினேங்க. அந்த புது சட்டியில ஒரு நாள் முழுக்க இருபத்தி நாலு மணி நேரம் கஞ்சி தண்ணி இருக்கு பார்த்தீங்களா, அது அரிசி கழுவுன தண்ணி எல்லாத்தையும் ஊற்றி ஊற வச்சோம். அடுத்த நாள் பார்த்தா ஒழுகுது. அந்த மாதிரி ஒழுகுற சட்டியை நம்ம எப்படி பழக்கலாம் அப்படின்னா, அடுப்புல வச்சு நெருப்புல எரிச்சு குக் பண்றோம் பார்த்தீங்களா, அப்ப அந்த கறி வந்து அந்த சட்டிக்கு மேல அடியில அப்படியே பிடிக்கும். இந்த கறி பட்டப்பட்டையா புடிச்சு புடிச்சி இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் ஹோல்ஸ் எல்லாம் அடைச்சிரும். நான் அந்த ரெண்டு சட்டியும் மாடியில தான் வச்சிருக்கேன். இப்பயே நல்லா ஃபிளேவர் வருது. நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்ல காமிக்கிறேன்.
இப்போ முருங்கைக்காய் பாதியில் வெந்து வரணும். அப்புறமா வந்துட்டு தக்காளியும் குழையணும். அப்போ புளியை வந்து ஊற்றலாம். இது குழம்புல போடுறதுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். என்ன இவ்வளோ குறைவா இருக்குன்னா அவ்வளோதாங்க, என்னோட மீனெல்லாம் முடிஞ்சு போச்சு, சீ ஃபுட்டும் முடிஞ்சு போச்சு. இதை நான் வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு ஒரு ஸ்பெஷல் மீன் மசாலா நான் தயாரிச்சிருக்கேன். இப்போ புளியை ஊற்றிட்டு அதை பற்றி உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். குழம்புல தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி உப்பும் போட்டாச்சு. இப்போ வந்து குழம்பு கரண்டி, இதில் ஒரு கரண்டி ஃபுல்லாக குழம்பு மிளகாத்தூள், அதே மாதிரி ரெண்டு கரண்டி நான் யூஸ் பண்ணுவேன் எப்போதும். ரெண்டு கரண்டி போட்டாச்சு. பெருங்காயம் இது பாருங்க, இதுதான் நான் ஷேர் பண்ண ஃபிஷ் மசாலா. கடுகு, வெந்தயம், சீரகம், சோம்பு எதை எடுத்தாலும் தேவையான அளவு எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கணும், ரோஸ்ட் பண்ணி. ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணிப்பேன்னு நினைக்கிறேன். இந்த மசாலா உங்கள் குழம்ப வேறு லெவலுக்கு கொண்டு போகும். ஸோ சில்லி தூள் இதுவும் நம்ம ஒரு கரண்டி ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ஃப்ளேவர்னஸ் வந்து முடியுதுன்னு நினைக்கிறேன். இந்த ஃப்ளேவர்ஸே இதுக்கு போதும். இந்த குழம்பு செமையாக கொதிக்கும், உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நெத்திலி மீன் அப்படிங்கிறதுனால அதில் இருக்க முள்ளை வேற நம்ம எடுத்துட்டோம். வெறும் சதையாக தான் இருக்குது. அதனால நம்ம இப்போவே போட்டு பொத பொத பொதன்னு கொதிக்க விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கதை முடிஞ்சுது. அந்த மாதிரி செய்யவே கூடாது. இறக்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி அதை போட்டுட்டு கன்சிஸ்டன்சி பார்க்கலாம். கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி தான் இருக்குது. தண்ணி ஊற்றலாம், இது போதும். ஸோ இறக்கிட்டு ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி இறக்குவோம் பார்த்தீங்களா, அப்போ தான் நெத்திலியை போடணும். போட்டுட்டு இறக்கி வச்சோம்னா இந்த சட்டி சூடுலேயே அந்த நெத்திலி வந்து வெந்துடும். அடுப்பு சிம்மரில் தான் இருக்குது பாருங்க. ஆனால் இது வந்து எண்ணெய் பிரிஞ்சிடுச்சா, இப்போ குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இங்கே கன்சிஸ்டன்சியும் பார்த்துட்டு வெள்ளையா இருக்கு பாருங்க, இதை வந்து போட்டுடலாம். நெத்திலி மீன் முள் எடுத்தது கொஞ்சமாவது ஃப்ளேவர் கிடைக்கணும்ல, அதனால தான் நான் கொஞ்சம் ஓரளவுக்கு நிறைய போடுறேன். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இப்போ நான் கழுவ வேண்டிய பாத்திரம் இதுதான். இதோட என் பசங்க ஸ்கூலை விட்டு வந்தால் அதுங்க டிஃபன் பாக்ஸு, அது சாப்பிட்ட தட்டு. இந்த ஸ்பாட்லா வச்சு லைட்டாக இப்படி பண்ணுவோம், உடஞ்சிருங்க. இதை நம்ம சாப்பிடணும் வேற. இப்பயே ஆஃப் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது பாருங்க, நெத்திலி ஃப்ரை நல்லா மொறு மொறுன்னு வந்தாதான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஒரு ஆனியனை கட் பண்ணி சைடில் வச்சு நல்லா இந்த நெத்திலி ஃப்ரையோட இந்த நெத்திலி மீன் குழம்பை நம்ம என்ஜாய் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பி ஆகணும் பாருங்க. ஒன்று ரெண்டு வெள்ளையா இருக்கும். ஸோ சாப்பாடு வடித்து அரை மணி நேரம் ஆகுது, வடிச்சாச்சு. நெத்திலி மீன் குழம்பு நைட்டுக்கும் சேர்த்து செஞ்சாச்சு.
ஆஃப் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். இதை அடுப்பு ஹீட்டாக இருக்கும், இந்த சட்டியும் ஹீட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மிதக்குது பாருங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நெத்திலியை கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணுங்க. கொஞ்சம் மாங்காவும் போட்டிங்கன்னா செம தூக்கலாக இருக்கும். இதுவும் சிம்மில் தான் இருக்குது. இந்த நெத்திலி ஃப்ரைவும் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு ஆஃப் பண்ணால் என்னோட ஒர்க் இனிதே முடியுதுன்னு நினைக்கிறேன். சமைச்சாச்சுங்க. டைம் இப்போ ரெண்டரை மணி ஆகுது. ரொம்ப லேட்டாக எழுந்திரிச்சு ஒரு காஃபியை குடிச்சு அன்டைமில் இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப தப்பு தான். nethilimeenkulambu போட்டு ஆனியன் வச்சு வடித்த சாப்பாடு வச்சு நெத்திலி ஃப்ரை பாருங்க, அதுவும் தயாராகவே இருக்குது. நான் வந்து இப்போ லஞ்ச் சாப்பிட்டு முடிக்க போகிறேன். இந்த nethilimeenkulambu recipe எப்படி இருந்ததுன்னு அவசியம் நீங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். நான் ரொம்பவே எதிர்பார்க்குறேன். இந்த மாதிரி ஏகப்பட்ட vlogs நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப ஹாட்டாக எப்படி சுடுது பார்த்தீங்களா, ஆவி போகுது, தெரியுதா? ரொம்ப பசியாக இருந்து வாய் ஊறுது, ஆவி பறக்க அந்த மாதிரி ஒரு சீ ஃபுட் சாப்பிட்றதே ரொம்ப ஸ்பெஷல் தான். இங்கே வச்சா தெரியும்னு நினைக்கிறேன், இருட்டில் ஆவி போகிறது சூப்பராக இருக்கும். அடிக்கடி நான் சீ ஃபுட் தான் நிறையா சாப்பிடுவேன். கடல் உணவு வந்து நம்மளுக்கு கொழுப்பு வைக்காது. ஸோ ஏகப்பட்ட vlogs நான் வந்து போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த vlog எப்படி இருந்ததுன்னு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுறதோடு பல வித்தியாசமான பதிவுகள் பார்க்க என்னோட சேனலை subscribe பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காம நீங்கள் என்ன லஞ்ச் சாப்பிட்டீங்கன்னு அவசியம் சொல்லுங்கள். nethilimeenkulambu லாஸ்ட்டாக எப்போ சமைச்சிங்க? நம்ம ஹாட் செம சூப்பர். குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் சுண்டணும். ஆனால் இதுதாங்க பார்த்தா ரைஸ் மீன் தான் நாளைக்கு கஞ்சி வச்சு சாப்பிடுவேன். தோசை மாவு ஊற வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, தோசைக்கு ஊற்றி சாப்பிடுவேன். இன்னையோட மீன் குழம்பு உங்களுக்கு தான் செமையாக இருக்கும். பாய்.